உலக தமிழர்களே, இந்த சமயத்தில் நெருக்கமாக நாம் அனைவரும் ஒன்றாக கைகோர்த்து இங்கே நடக்கக்கூடிய நாடகங்களை அம்பலப்படுத்துவதும் இதற்கு எதிரான ஒரு குரலை கொடுப்பதும் ஒரு போராட்டத்தை தீவிரப்படுத்தவும் தேவை இருக்கிறது. இந்த ஐநா மனித உரிமை கமிஷன் நடத்தப்படக்கூடிய இந்த நாடுகளிலால் நடத்தப்படக்கூடிய நாடுகளை இந்த நாடகங்களை அம்பலப்படுத்துகின்ற வகையில் நீங்கள் போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். மே பதினாலு இயக்கம் அழைப்பு கொடுக்கிறது. நாம் அனைவரும் போராட்ட களத்திலே நிற்க வேண்டும். நீங்கள் போராடுவதற்கு முன் வர வேண்டும். நீங்கள் எந்த நாடுகளில் இருந்தாலும் சரி, போராட்டத்திற்கு உடனே அணியமாகுங்கள் என்று மே பதினாலு இயக்கம் இச்சமயத்திலே உங்களுக்கு அறைகூவல் விடுக்கிறது. நாம் நிச்சயம் வென்றாக வேண்டும். இந்த நீதி நமக்கு கிடைத்தாக வேண்டும். பதினைந்திலே கொண்டு வரப்பட்ட அமெரிக்காவினால் முன்மொழியப்பட்ட தீர்மானம் இலங்கை அரசே ஒரு உள்நாட்டு விசாரணை செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற அளவிலான இந்த இனப்படுகொலை குற்றச்சாட்டை சுருக்கியிருந்தது. இனப்படுகொலை என்கின்ற வார்த்தைகள் நீக்கப்பட்டிருந்தன. நாங்கள் மே பதினாலு இயக்கம் கடுமையாக எதிர்த்திருந்தோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றிலே ஐநாவினுடைய நிபுணர் குழு அறிக்கை வந்த பொழுதில் மே பதினேழு இயக்கம் பதிவு செய்த விஷயத்தை நாங்கள் இந்த சமயத்தில் நினைவுபடுத்த விரும்புகிறோம். ஐநாவின் மூலமாக இது வரக்கூடிய பொறிமுறை என்பது இலங்கைக்குள் ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்காக மேற்குலகம் முயற்சி செய்கிறது என்று ரெண்டாயிரத்தி பதினொன்று மே மாதத்திலே மே பதினேழு இயக்கம் பதிவு செய்திருந்தது. அந்த அடிப்படையில் தான் இப்பொழுதும் கூட இந்த ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்தி இதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினைந்திலே கொண்டு வரப்பட்ட இந்த தீர்மானம் என்பது இலங்கை அரசு தன்னைத்தானே விசாரித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அளவில் சுருக்கப்பட்டிருந்தது. அந்த குறைந்தபட்ச கோரிக்கையாக அவர்கள் ஒரு காலத்தில் முன்வைத்த போர்க்குற்றம் கூட நீக்கப்பட்டதாக இருந்தது. பயங்கரவாதத்திற்கு எதிரான ஒரு யுத்தத்திலே நடத்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் என்று அவர்கள் தமிழர் தரப்பை ஒரு குற்றச்சாட்டான ஒரு ஒரு குற்றவாளி சமூகமாக மாற்றியிருந்தார்கள். இது மட்டுமல்லாமல் ஒரு ஒரு Tamil இனத்தின் மீது நிகழ்த்தப்பட்ட ஒரு போர், ஒரு யுத்தம், ஒரு இனப்படுகொலை என்பதெல்லாம் முற்றிலும் மறைக்கும் விதமாக அங்கே நடந்த ஒட்டுமொத்த மனித உரிமை மீறல் என்று இலங்கை அரசிற்குள், இலங்கையினுடைய நாட்டிற்குள் பொத்தாம்பொதுவாக சொல்லக்கூடிய வகையில்தான் இந்த தீர்மானம் நிறைவேறியிருந்தது. இதற்கு பிறகு அவர்கள் கொடுத்த இலங்கை அரசு ஏற்றுக்கொண்டதாக முன்மொழியப்பட்ட விஷயங்களில் காணாமல் போவத போனோருக்கான ஒரு கமிட்டியை கமிஷனை அமைப்பது, அது மட்டுமல்லாமல் இராணுவத்தை திரும்ப பெறுவது, நிலங்களை திரும்ப அளிப்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை செய்து முடிப்பதாக இலங்கை அரசு வாக்குறுதி கொடுத்திருந்தது. இதை நடத்துவார்கள் என்று சர்வதேசம் தமிழ மக்கள் Tamil மக்களுக்கு உத்தரவாதம் அளித்திருந்தது. ஒரு நல்லிணக்கத்தை நடைபெற்று நடைபெ நடத்துவதாக இலங்கை அரசு சொல்லியிருந்தது எல்லாம் இலங்கை ஒரு முன்னேற்றமான பாதையில் செல்கிறது என்று இலங்கையினுடைய சிறிசேனா அரசை பாதுகாக்கின்ற வகையிலும் பாராட்டுகின்ற வரையிலும் வகையிலும் மேற்குலகம் நடந்து கொண்டது. ஆக இந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றி இலங்கை அரசு ஒரு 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 நல்லெண்ண அரசாக இருப்பதாக ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திய இந்த மேற்குலகம் இப்பொழுது நல்லிணக்கம் என்பதும் நடத்தப்படாமல், அங்கே காணாமல் போனவருக்குரிய எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல், இராணுவ மயமாக்கல் என்பது நீக்கப்படாமல், அங்கே சிறைச்சாலையிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கைதிகள், போர்க்கைதிகள் விடுவிக்கப்படாமல் தொடர்ச்சியாக இந்த ஆக்கிரமிப்புகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் மேலும் இரண்டு வருட அவகாசத்தை இலங்கை அரசுக்கு கொடுப்பதாக தீர்மானத்தை கொண்டு வரக்கூடிய முயற்சிகளில் இறங்கியிருக்கிறார்கள். இந்த மேற்குலகம், இந்திய அரசு, இது மட்டுமல்லாமல் இலங்கைக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகள் அனைத்தும் இந்த இலங்கையின் மீதான தீர்மானம் என்பது அது இலங்கைக்கு சார்பானதாக இருக்கக்கூடிய வகையில் மாற்றி அமைத்திருக்கிறார்கள், அப்படியாக கொண்டு வருகிறார்கள். இது மட்டுமல்லாமல் இந்த வருடத்தில் அவர்கள் சமர்ப்பிக்க வேண்டிய அறிக்கைக்கு கால நீட்டிப்பை மேற்குலகம் கொடுத்திருக்கிறது. இப்பொழுது வரப்போகக்கூடிய தீர்மானம் கூட இலங்கை அரசும் அமெரிக்காவும் இங்கிலாந்தும் இணைந்து கொண்டு வரக்கூடிய தீர்மானமாக இருக்க போகிறது. இந்த தீர்மானத்தில் ஏதேனும் ஒரு இரு வார்த்தைகள் மேலும் இலங்கை அரசை பாதுகாப்பதாக இருக்கும் வகையில் அதை மாற்றி எழுதக்கூடிய வகையிலே India வும் சீனாவும் ரஷ்யாவும் போன்ற நாடுகள் செயல்படக்கூடியதாக இருக்கின்றன. ஆக ஒட்டுமொத்தமாக இந்த இலங்கை அரசை பாதுகாக்கக்கூடிய ஒரு தீர்மானத்தை தொடர்ச்சியாக ஐநாவினுடைய மனித உரிமை கமிஷனில் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த தீர்மானத்தை இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் இவர்கள் இரண்டு வருடம் கழித்து அந்த இலங்கை தன்னுடைய பதிலை கொடுப்பதற்கான வாய்ப்பு, கால அவகாசம் என்பது இந்த மைத்திரிபால அரசை மேற்குலகம் மேலும் பாதுகாப்பதற்காக ஒரு கால அவகாசமாக இருக்கிறது. ஏனென்றால் இரண்டு வருடம் கழித்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடத்தில், அதற்கு அடுத்த வருடமாக இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபதில் இலங்கையில் வரக்கூடிய தேர்தலில் மீண்டும் சிறிசேன அரசு வெற்றி பெறுவதற்குரிய ஒரு வழிமுறைகளை ஏற்படுத்துவதும், இந்த கால நீட்டிப்பில் தமிழர்கள் தங்களுடைய எதிர்ப்புணர்வை, இந்த எதிர்ப்பு அரசியலை அவர்கள் கைவிட்டு விடுவார்கள் அல்லது பலவீனம் அடைந்து விடும் என்கின்ற நம்பிக்கையில் இப்படியான கால அவகாச நீட்டிப்புகள் கொடுக்கப்படுகின்றன. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே இந்த இதற்கான ஒரு குறைந்தபட்ச ஒரு தன்னுடைய நிலைப்பாட்டை இலங்கை தெரிவிக்கும் என்று இவர் கால நீட்டிப்பு கொடுப்பது என்பது இந்த இனப்படுகொலை நடந்து பத்து வருடம் கழித்து ஒரு இலங்கை அரசை தன்னைத்தானே விசாரித்துக் கொண்ட ஒரு இலங்கைக்கு சார்பான அறிக்கையை கொண்டு வருவதற்கான முயற்சியாக இருக்கிறது. ஆக பத்து வருடமாக இந்த மேற்குலகத்தை சார்ந்து நின்ற அரசியல் என்பது நம்மை இந்த ஒரு படுகொலிக்குள் தள்ளியிருக்கிறது. இதனால் தான் அமெரிக்க தீர்மானத்தை, அமெரிக்கா முன்மொழிந்த தீர்மானத்தை, மேற்குலகம் கொண்டு வந்த தீர்மானத்தை மே பதினேழு இயக்கம் வந்த நாள் முதல் தொடர்ச்சியாக எதிர்த்து வருகிறது. நாம் இவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த இந்த அழுத்தங்கள், தமிழர்கள் மீது கொடுக்கப்படக்கூடிய இந்த அழுத்தங்கள், இவற்றை எதிர்கொள்வதற்கு ஒரு கடுமையான எதிர்ப்பு அரசியல் தேவைப்படுகிறது. அந்த அரசியலை நாம் வலிமையாக செய்ய வேண்டும்.
நாம் இங்கே இருக்கக்கூடிய மேற்குலக நாடுகளையோ அல்லது அது சார்பாக இயங்கக்கூடிய நாடுகளை நம்பியோ நம்முடைய விடுதலை போராட்டத்தை நடத்திவிட முடியாது. இலங்கை அரசை தனிமைப்படுத்துகின்ற ஒரு போராட்டம் என்பது இந்த நாடுகளை நம்பி அல்ல. இங்கே இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் இலங்கை அரசிற்கு பாதுகாக்கக்கூடிய நாடுகளாக இருக்கிறது. மே பதினேழு இயக்கம் இந்த ஐநாவினுடைய மனித உரிமை கமிஷனிலே இந்த சதிகளை அம்பலப்படுத்துகின்ற விதத்தில்தான் தமிழீழ மக்களினுடைய இந்த இந்த சுயநிர்ணய உரிமையை இல ஐநாவிற்குள் இருக்கக்கூடிய விதிகளின்படி அவர்களுடைய சுதந்திரத்துக்காக நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை கடந்த முறை நாங்கள் முன்வைத்திருந்தோம். அதை மீண்டும் நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். அதே போல பிற இடங்களில் நடத்தப்பட்டதைப் போல இனப்படுகொலைக்கான ஒரு தீர்ப்பாயம் உருவாக்கப்பட வேண்டும், ஒரு சர்வதேச சுதந்திரமான ஒரு விசாரணை கொண்டு வர வேண்டும் என்கின்ற கோரிக்கை, இந்த இரண்டு கோரிக்கையை தான் நாங்கள் மையப்படுத்தி வருகிறோம். இந்த இரண்டு கோரிக்கைக்கான ஒரு வலிமையான ஒரு போராட்ட களத்தை நாம் முன்னெடுக்க வேண்டியது இருக்கிறது. ஐநா மனித உரிமை கமிஷனில் கொண்டு வரப்படக்கூடிய தீர்மானங்கள் ஏற்றுக்கொள்ளவை அல்ல, ஏற்றுக்கொள்ளப்பட்டவை அல்ல. தமிழர்கள் இதை நிராகரிக்கிறார்கள் என்கின்ற ஒரு வலிமையான போராட்டம் இச்சமயத்தில் எழ வேண்டியிருக்கிறது. மே பதினேழு முதற்கூறிய போராட்டங்களிலே தயார் செய்து வருகிறது. விரைவில் நாங்களும் எங்கள் தோழர்களும் இந்த போராட்டத்திலே பங்கெடுப்பார்கள். வீரியமான போராட்டத்திற்காக நாங்கள் அணியமாகிக் கொண்டிருக்கின்றோம். உலக தமிழர்களே, இந்த சமயத்தில் நெருக்கமாக நாம் அனைவரும் ஒன்றாக கைகோர்த்து இங்கே நடக்கக்கூடிய நாடகங்களை அம்பலப்படுத்துவதும் இதற்கு எதிரான ஒரு குரலை கொடுப்பதும் ஒரு போராட்டத்தை தீவிரப்படுத்தவும் தேவை இருக்கிறது. இந்த ஐநா மனித உரிமை கமிஷன் நடத்தப்படக்கூடிய இந்த நாடுகளிலால் நடத்தப்படக்கூடிய நாடுகளை இந்த நாடகங்களை அம்பலப்படுத்துகின்ற வகையில் நீங்கள் போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். நாம் மேற்குலகத்தை சார்ந்து நின்ற அணிகள் இச்சமயத்திலாவது ஒரு சுய விமர்சனத்தை ஏற்றுக்கொண்டு இந்த அமெரிக்காவினுடைய சார்பிலோ இங்கிலாந்து சார்பிலோ நாம் எந்த நீதியையும் பெற்றுவிட முடியாது என்கின்ற இந்த உண்மையை உணர்ந்து கொண்டதற்கான ஒரு சுய விமர்சனத்தோடு கைகோர்க்க வேண்டும். அவர்களும் இந்த போராட்டத்தில் இணைந்து Tamil மக்கள் ஒரே குரலிலே நம்முடைய கோரிக்கையாக சர்வதேச சுதந்திர விசாரணை இனப்படுகொலைக்காக நடத்தப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒரு சுதந்திர தமிழீழத்திற்கான ஒரு பொது வாக்கெடுப்பு ஐநாவினுடைய விதிமுறைகளில் இருப்பதைப் போல ஒரு சுயநிர்ணய உரிமைக்கான அந்த விதிகளின் கீழ் ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பதை நாம் வலியுறுத்த வேண்டும். இந்த சமயத்தில் சமரச அரசியலை நாம் மேற்று மேற்கொண்டு விடக்கூடாது. அது போர்க்குற்றம் என்றோ அல்லது வேறு வகையிலோ ஒரு வெறும் மனித உரிமை மீறல் என்றோ நாம் இதை சமரசம் செய்து கொள்ளக்கூடாது. அமெரிக்க தீர்மானம் இதுவரை நமக்கு ஒரு படி கூட நம்மை முன்னேற்றவில்லை. நாம் பல படிகள் நம்மை கீழிறக்கியிருக்கிறது என்கின்ற உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இச்சமயத்தில் இனப்படுகொலைக்கான ஒரு நீதிக்கான ஒரு போராட்டம் தீவிரமாக வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். மே பதினேழு இயக்கம் அழைப்பு கொடுக்கிறது. நாம் அனைவரும் போராட்ட களத்திலே நிற்க வேண்டும். நீங்கள் போராடுவதற்கு முன் வர வேண்டும். நீங்கள் எந்த நாடுகளில் இருந்தாலும் சரி, போராட்டத்திற்கு உடனே அணியமாகுங்கள் என்று மே பதினேழு இயக்கம் இச்சமயத்திலே உங்களுக்கு அறைகூவல் விடுக்கிறது. நாம் நிச்சயம் வென்றாக வேண்டும். இந்த நீதி நமக்கு கிடைத்தாக வேண்டும். Tamil eelam மலர்ந்தாக வேண்டும். தமிழீழ தமிழர்கள் இந்த போராட்டத்தை முன்னின்று முன்ன முன் முன்னகர்த்தி தமிழக தமிழர்கள் இந்த போராட்டத்தை வலுப்படுத்துகின்ற வகையிலே இந்த போராட்டத்தை மிகச் சிறப்பாக முன்னெடுப்போம். நிச்சயமாக நாம் களத்தில் நாம் அனைவரும் கைகோர்ப்போம்.